கோவையில் நடந்த கொடுமையை நினைச்சாலே நெஞ்சம் பதபதைக்குது. இந்த திராவிட சித்தாந்தத்தாலும் இந்த திராவிட மாடல் ஆட்சியாலும் தமிழ்நாடும் தமிழர்களும் சீரழிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க என்பதற்கு ஒரு கொடும் சாட்சியமாக அமைஞ்சிருக்கு இந்த அவச்சம்பவம். நேரத்தில் குறைஞ்சபட்ச ஆறுதல் தமிழ்நாடு காவல்துறை விரைந்து எடுத்த நடவடிக்கை. தமிழ்நாடு காவல்துறைக்கு பாராட்டுக்களும் நன்றியும் தெரிவிச்சுக்கிற அதே வேளையில் ஒரு ஆட்சியினுடைய கடமை குற்றவாளிகளை விரைந்து பிடிப்பதை தாண்டி குற்றமே நடக்காம தடுப்பது தான். கோவை விமான நிலையம் அருகாமையில் இருக்கக்கூடிய வெட்டவெளி பகுதியில் நடந்த ஒரு கொடும் சம்பவம் தான் தமிழ்நாட்டை தாண்டி இந்தியாவையே இன்னைக்கு உலுக்கி இருக்கு. கோயம்புத்தூரில் ஒரு கல்லூரியில் முதலாம் ஆண்டு படிக்கக்கூடிய பெண்மணி தூர தொலைவில் இருந்து வந்து படிக்கிறதுனால வெளியில் அறை எடுத்து தங்கி அந்த பெண்மணி படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சற்றேறத்தேற பதின்ம வயது நிரம்பிய பெண், 17-18 வயது, முதல் ஆண்டு தான், முதலாம் ஆண்டுக்கு சமூக வலைதளங்கள் மூலமாக அறிமுகமான ஒரு ஆண் நண்பரை இரவு 10 மணிக்கு மேலே போய் சந்திக்கிறாங்க. அவர்கள் இருவரும் இந்த கோவை விமான நிலையத்திற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இந்த இடத்துல காரில் பயணப்பட்டு போய் அந்த இடத்துல உரையாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே இந்த சாராய மாடல் திராவிட ஆட்சியினோட கொடுமையில் உச்சமாக இருக்கிறது என்ன இருக்குது? இந்த எங்கே பார்த்தாலும் சாராயம், எங்கே பார்த்தாலும் கஞ்சா தானே. கஞ்சா போதையிலும் சாராய போதையிலும் மிருகமாக மாறிப்போன மனிதர்கள் 3 பேர், அரக்கர்கள் 3 பேர். போதை தலைக்கு ஏறி உச்சபட்ச போதையில் அங்கே 2 பேர் தனியாக இருக்கிறாங்க. அவர்கள் என்ன செஞ்சாலும் காபந்து பண்ணுவதற்கு ஆள் இல்லை, தட்டி கேட்கறதுக்கு ஆள் இல்லை என்கின்ற துணிச்சல்ல, போதை வெறியில் அந்த காரை அடித்து உடைச்சி அந்த ஆண் நண்பரை கீழே இழுத்து தள்ளி தாக்கி அந்த பெண்மணியை வலுக்கட்டாயமாக தூக்கிட்டு போய் அந்த 3 மிருகங்களும் பாலியல் வன்புணர்வு வன்கொடுமை செஞ்சுருக்கிறாங்க. இந்த கொடுமையை ஒரு செய்தியாக கூட நம்மளால் கேட்க முடியல. அப்பேற்பட்ட கொடுமை, அப்பேற்பட்ட கொடுமை. எங்கேயோ ஆக்ராலேயோ ஆந்திராவிலேயோ வட மாநிலங்கள்லையோ கிழக்கு மண்டலத்திலேயோ மேற்கு மண்டலத்திலேயோ வேற ஒரு நாட்டிலேயோ இல்லை, நம்ம தமிழ்நாட்டில் கோயம்புத்தூரில் இந்த கொடுஞ்செயல் நடந்திருக்குது. இந்த கொடுஞ்செயலுக்கு அடிப்படை காரணமாக இருக்கிறது என்ன? இந்த சாராயமும் பாழா போன இந்த கஞ்சா போதையும் தான்.
எல்லாத்துக்கும் இந்த திராவிட மாடல் ஆட்சியை குத்தம் சொல்லிட முடியுமா? முடியாதுதான். எங்கேயோ வெறி கொண்ட மூன்று மிருகங்கள் ஒரு பெண்மணியை தாக்கிறதுக்கு கூட இந்த திராவிட மாடல் ஆட்சி காரணம்னு சொல்லிட முடியுமா அப்படின்னு கேள்வி கேட்கிறவங்களுக்கு பதில், அதற்கு காரணம் என்னங்க? அதற்கு அடிப்படை காரணம் என்னங்க? இந்த சாராயமும் கஞ்சாவும் தானே. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வெகு காலமாக ஏன் மதுக்கடையை மூடணும்னு போராடிக்கிட்டு இருக்கிறாரு? வாங்குற கொஞ்சம் நஞ்சம் காசையும் சம்பளத்தையும் இந்த சாராயத்துக்கு கொடுக்கறாங்கன்றது ஒரு புறம் இருக்கட்டும், ஆனால் இங்க இருக்கக்கூடிய சட்ட ஒழுங்கு பிரச்சனை 90% நடப்பதற்கான காரணம் இந்த சாராயமும் இந்த கஞ்சா போதையும் தான். அரசே விற்குதே, அரசே விற்குதே. இந்த மூன்று பேரும் மிருகங்களாக மாறி போனதற்கான காரணம் அந்த கஞ்சா போதை தானே, அந்த சாராய போதை தானே. இந்த கொடும் சம்பவம் நடந்த இடத்திற்கு அருகாமையிலேயே ஒருத்தவங்க கள்ளச்சந்தையில மது விற்கிற குடும்பம் நடந்திருக்கு. நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் அதை அடிச்சு உடைச்சி அதை ஆதாரப்பூர்வமாக வெளிக்கொண்டு வந்திருக்கிறாங்க. கள்ளச்சந்தையில நடக்குது. அப்ப தமிழ்நாடு அரசே வருமானத்தை பெருப்பதற்காக தமிழர்களுடைய வயிற்றுல அடிச்சு டாஸ்மாக் சாராய கடை ஒரு பக்கம் நடத்துது, இன்னொரு பக்கம் மறைமுகமாக இந்த சந்து கடைகளையும் தடுக்கல, மறைமுகமாக இந்த சந்து கடையும் தடுக்கல. கஞ்சாவே தமிழ்நாட்டில் இல்லவே இல்லைன்னு இந்த திராவிட மாடல் ஆட்சியால சொல்லவும் முடியாது. ஏன்னா தினந்தோறும் தான் அத்தனை பொட்டலம் கிடச்சிச்சு, இத்தனை பொட்டலம் கிடச்சிச்சு, வெளிநாட்டு போதை ஊசிகள் கிடச்சிது, வெளிநாட்டு போதை மாத்திரைகள் கிடச்சதுன்னு செய்தி வருதே, எப்படி ஒரு ஆளை மறுக்க முடியும்? இப்பேற்பட்ட கொடுமையான செயலுக்கு இந்த சாராயமும் இந்த கஞ்சா போதையும் தான் அடிப்படை காரணம்ன்ற சொல்றதை எப்படி மறுத்துற முடியும்? எப்படி மறுத்துற முடியும்? ஒரு 11 வயது நிரம்பிய பெண்மணியுடைய வாழ்க்கை இன்னைக்கு சீரழிஞ்சு போய் நிற்குது. அவங்களோட பெற்றோருடைய நிலைமையை யோசிச்சு பாருங்க, பெற்றோருடைய நிலைமையை யோசிச்சு பாருங்க. இந்த திராவிட மாடல் ஆட்சி இந்த சாராய விற்பனையை ஊக்கப்படுத்தி அதன் வழியாக ஆட்சி அரசாங்கம் நடத்த நினைக்கிறது ஒரு காரணம்னா, இன்னொரு காரணம் இவங்க விதைச்சிருக்கக்கூடிய விஷம பிரச்சாரம். இந்த திராவிட சித்தாந்தம் ஒரு பிரச்சாரத்தை விதைக்குது, பிரச்சாரத்தை விதைக்குது. இவர்கள் பெண் சுதந்திரம், பெண் சுதந்திரம் என்கின்ற போர்வைக்குள்ளார இவர்கள் பெண்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை ஈடுபட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் பெண் சுதந்திரம் இல்லையா? தமிழ்நாட்டில் பெண்கள் சாதிக்கலையா? ஔவையார் காலத்திலிருந்து சாதிச்சிருக்கிறாங்க. ஔவையாருக்கு இணையாக அக்காலத்தில் வேற எந்த இனத்துல வேற எந்த மொழியவர்கள் அப்படியான சாதனைகளை செஞ்சாங்க? வேலுநாச்சியார் காலத்திலிருந்து சாதிச்சிருக்கிற ஒரு இனத்தை, அஞ்சலையம்மாள் காலத்திலிருந்து சாதிச்சிருக்கிற ஒரு இனத்தை அடிமைப்படுத்தப்பட்டு போயிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி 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 இவர்கள் இப்படியான ஒரு பிரச்சாரத்தை மேற்கொண்டு இந்த திராவிட சித்தாந்தத்தோட நீங்க படத்துல வந்து நிற்குது டியூடுன்னு ஒரு படம், மானகட்ட படம், கேடுகட்ட ஒரு படம். அதற்கு இவர்கள் ப்ரொமோட் பண்றாங்க. அவர் பெரிய புரட்சியை ஏற்படுத்தின ஒரு படம்ன்ற மாதிரி ப்ரொமோட் பண்றாங்க. இதெல்லாம் பார்த்து இந்த இந்த ஜெனரேஷனே இப்படி கெட்டு குட்டிச்சாரா போயிடுச்சோ என்கின்ற ஒரு பெரிய ஒரு அச்சம் நமக்குள்ளார ஏற்பட்டிருக்கு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தான் பெண்ணை எப்படியான ஒரு சாதிக்கிற சாதனையாளர் ஆக்கணுன்ற நம்பிக்கையில தான் அவர்கள் பெற்றோர்கள் வேற இடத்துல தங்கி படிக்கிறதுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. உலகம் ரொம்ப பெருசு, எல்லாத்தையும் பெண் பிள்ளைகள் கற்றுக்கணும் என்பதற்காக, எல்லாத்தையும் பெண் பிள்ளைகள் கற்றுக்கணும். அரசாங்கம் இருக்கு, போலீஸ் இருக்கு, காவல்துறை இருக்கு, அவர்களுக்கு காவலாக இருப்பாங்க என்பதற்காக.
அதனால் எல்லாத்தையும் தாண்டி இப்படியான ஒரு கொடுமை. நாங்கள் அதை அந்த ஆண் நண்பர்களோடு சென்றது என்பது ஒரு தவறாக கூட நாங்கள் அதில் சொல்லலை. ஒரு நண்பராக இருக்கலாம், காதலராக இருக்கலாம், அவர்களுக்குள்ளார ஒரு ஆத்மார்த்தமான உணர்வு இருந்திருக்கலாம். எல்லாத்தையும் தாண்டி நீங்கள் பாதுகாக்க முடிஞ்சுதா? 10 மணிக்கு மேலே 11 மணிக்கு மேலே ஒரு இடத்துக்கு செல்றப்ப பாதுகாக்க முடிஞ்சுதா? இப்படியான மிருகங்கள் நடமாடக்கூடிய பகுதியாக இருக்கே. சக மனிதர்களோடு மட்டுமா நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்? இப்படியான மனிதர்கள் தோற்றத்தில் இருக்கக்கூடிய மிருகங்களோடு வாழ்ந்துட்டு இருக்கிறோமே. இன்னைக்கு அந்த ஆண் நண்பருடைய மனமும் வேதனைப்பட்டுட்டு தான் இருக்கும், காபந்து பண்ண முடியலையே அப்படின்னு. இவர்கள் விதைச்ச விதை இருக்குல்ல, அது ரொம்ப கொடுமையான ஒரு விதை. முன்னெல்லாம் காதல் பண்ணாமல் இருந்தாங்களா? முன்னெல்லாம் நண்பர்களாக பழகாமல் இருந்தாங்களா? ஆணும் பெண்ணும் என்ன எலியும் புனையும் போல இருந்தாங்களா? பார்த்துக்காம இருந்தாங்களா? பேசாமல் இருந்தாங்களா? ஆனால் அப்போ எல்லாம் இப்படியான ஒரு சம்பவம் நடக்கலையே, இப்போ இப்படி நடக்குதே, என்ன காரணம்? என்ன காரணம்? முதல்ல பாதுகாப்பை உறுதிப்படுத்திய பின்பாகத்தான் எந்த புரட்சியாக இருந்தாலும் அங்கே இருக்கணும். பாதுகாப்பே இல்லாத நாட்டில் எங்கே இந்த புரட்சி? எங்கே பாதுகாப்பே இல்லாத நாட்டில் எங்கேருந்து ஒரு புரட்சி? இவங்க என்னன்னா, இவர்கள் ஆட்சி ஒழுங்காக நடத்தலனாலும் சித்தா இவங்க தமிழர்களே இப்படித்தான், இவர்கள் இப்படி உங்களை அடிமைப்படுத்தி வச்சிருக்கிறாங்க, இவங்க உங்களை நொடுக்கி வச்சிருக்கிறாங்க, இந்த திராவிட சித்தாந்தம் உங்களை மேம்படுத்தும். எங்கே மேம்படுத்தி கிழிச்சுது? எங்கே மேம்படுத்தி கிழிச்சுது? இன்னைக்கு அந்த தாய் தகப்பனுடைய வலி இருக்குல்ல, வேதனை இருக்குல்ல, அவர் அதற்கு யாராலாவது மருந்திட முடியுமா? யாராலாவது மருந்திட முடியுமா? இந்த கொடும் செயலுக்கு அடிப்படையில் காரணம் இந்த சாராயமும் இந்த போதைப் பொருளும் இவர்கள் விதைத்து வச்சிருக்கக்கூடிய விஷம பிரச்சாரமும். விஷம பிரச்சாரம் தான். தமிழ்நாடு காவல்துறை விரைந்து சென்று அவர்களை காலில் சுட்டு பிடிச்சிருக்கிறாங்க. அவர்கள் ஆயுதம் கொண்டு அவன் மிருகம் மனுஷ மிருகம் என்ன வேணாலும் செய்வானுங்க, ஆயுதம் கொண்டு தாக்குனாங்கன்றனால சுட்டு பிடிச்சிருக்கிறாங்க. அவர்களுக்கெல்லாம் ஒரு ராயல் சொல்லிட்டு கொடுக்கலாம், தப்பே கிடையாது. ஆனால் அந்த மிருகங்களை காலில் அல்ல தலையிலேயே சுட்டு கொண்டு இருந்தாலும் தப்பே கிடையாது. இனிமேல் இப்படி ஒரு சம்பவத்தை எந்த ஒரு மிருகமும் நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவிற்கு, கனவுல கூட காண முடியாத அளவிற்கான உச்சபட்ச தண்டனையை அந்த நாய்ங்களுக்கு நீதிமன்றம் கொடுக்கணும்.